ஆடுமலை மேகம் நதி ஆழ்வளரும் காடுகளை ஆசையுடன் நோக்குகின்றேன் ஆடுமலை மேகம் நதி ஆழ்வளரும் காடுகளை ஆசையுடன் நோக்குகின்றேன் ஆயதமிழ் ஓசை வர ஆயதமிழ் ஓசை வர பாடுவதில் ஆசை வர பாடுவதில் ஆசை வர ஆனவரை பாடுகின்றேன் ஆனவரை பாடுகின்றேன் கோடுகளில் ஏறியதில் குளவுபணி சாரலுடன் கோடுகளில் ஏறியதில் குளவு சாரலுடன் கொஞ்சு விளை ஆடுகின்றேன் கொஞ்ச விளை யாடுகின்றேன் கிளை மயில் குக்கு வெணும் கிள்ளைமையில் குக்கு குக்குவெனும் வெண்புறாவின் கூட்டத்தில் ஓடுகின்றேன் கேடு செய்யும் மானிடரை போலாவை இல்லாமல் கேண்மைகளை வைத்தமையிலே கேடு செய்யும் மானிடரை போலாவை இல்லாமல் தேண்மைகள வைத்தவையிலே கெண்டைகரை ஏறி வரும் சிறுகூடர் பட்டி வளர் கெண்டைகரை ஏறி வரும் சிறுகூடர் பட்டி வளர் தங்கமலை அரசிவுமையே தங்கமலை அரசிவுமையே அந்தகனின் கண்ணொளியில் சந்திரனும் சூரியனும் வந்த வழி எந்த வழியோ அந்தகனின் கண்ணொளியில் சந்திரனும் சூரியனும்

வாய் நிறைய புங்க விதை வாய் நிறைய புங்க விதை தந்தவள் என் தெய்வம் உள்ளையும் தந்தவள் என் தெய்வம் உள்ளையும் சிந்தி வரும் மைத்துளியில் சிந்துபயில் கின்ற எனை சிங்காரம் செய்த கிளையே சிந்தி வரும் மைத்துளியில் சிந்து வயல்கின்ற எனை சிங்காரம் செய்த கிளியே தென்னைபனை மாவளரும் சிறுகூடர் பட்டி வளர் தென்னைபனை மாவளரும் சிறுகூடர் பட்டி வளர் செல்விமலை அரசி உமையே செல்விமலர் அரசி உமையே